அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், இன்னும் அவர்களை பின் தொடர்ந்து வந்த அந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், இன்னும் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த வாரம் அத்தியாயம் நூற்றி இரண்டு, அதாவது அத்தகாசூர், அந்த சூறாவை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தகாசூர் அப்படின்னாலே பேராசை, பொருள் சம்பாதிப்பது, அந்த மாதிரி மீனிங் வரும். இந்த சூறால பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கால இறக்கி அருளப்பட்டது, எட்டு வசனங்களை கொண்டது. இன்னும் இந்த சூறால சொல்லப்படுது, அதாவது மக்காவுடைய ஆரம்ப காலகட்டத்தில் தான் இறக்கி அருளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மக்கள் அனைவருமே வந்து பொருளை சேமிப்பதற்கும் இன்னும் வந்து அதிக அதிகமாக செல்வத்தை திரட்டுவதிலையுமே வந்து அல்லாஹுடைய பாதையில் இருந்தும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலிருந்தும் அவங்கள வந்து பாராமுகமாக்கிக்கிட்டாங்க அப்படின்ற அந்த சூழ்நிலையில தான் இந்த சூறா வந்து இறக்கி அருளப்பட்டிருக்கு. செல்வத்தை அதிகமாக சேர்த்து சேர்த்து வைக்கணும், அதாவது நல்ல வழியிலையும் செலவு பண்றது இல்லை, அந்த செல்வத்தை சேர்க்கறதுல ரொம்ப அதிகமாக ஆர்வம் காட்டுற அந்த மக்கள், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாத மக்கள், அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை நன்றி செலுத்தாத மக்கள், நாளைக்கு ஒவ்வொரு விஷயத்துக்குமே கேள்வி கணக்கு கேட்கப்படாம எந்த ஒரு அடியானும் அவனுடைய இடத்தை விட்டு நகர முடியாது அப்படின்றதுக்கு இந்த ஒரு சூறாவே சாட்சியா இருக்கு. அதாவது இந்த சூறால பாத்தீங்கன்னா கடைசி வசனத்துல வந்து அந்த நாளில் திண்ணமாக வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியாமத்துகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த அர்த்தம் சொல்றான். நீங்கள் வந்து விசாரிக்கப்படுவீர்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியாமத்துகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். கண்டிப்பா அல்லாஹ் விசாரிப்பான், ஒவ்வொரு பொருளுக்குமே அல்லாஹ் விசாரிப்பான். நம்மளுடைய உடல்ல வந்து இன்னைக்கு சீராக இருக்கு, எல்லா உறுப்புகளும் சீராக அமைக்கப்பட்ட இந்த உடலுக்கே நம்ம வந்து கேள்வி கண்டிப்பா வந்து நம்ம கொடுக்க இந்த பெரிய நியாமத்து, இந்த நியாமத்துக்கே நம்ம கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். இந்த உடலை வச்சு இந்த உலகத்துல நம்ம என்ன செஞ்சோம், நல்லது செஞ்சோமா கெட்டது செஞ்சோமா, எந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம், எந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை அமைப்பு இருந்தது, இதை பத்தி கண்டிப்பா நம்ம பதில் சொல்லாம நம்மளுடைய இடத்தை விட்டு நம்ம நகரவே முடியாது. அவன் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நியாமத்துக்குமே அவன் கேள்வி கணக்கு கேட்பான். இன்னும் நம்ம அவன் கொடுத்த நியாமத்துக்கு நன்றி செலுத்துறோமா, அதுதான் மிக முக்கியமானது. இதுல ஒரு கண் பா ஒரு கண் வந்து தெரியலாட்டினா அவன் ஒரு மனிதன் எவ்வளவு கஷ்டப்படுவான். ஒன்றும் இல்லை, பவர் ஆஃப் ஆயிருது திடீர்னா, அப்பதான் நமக்கு கண்ணுடைய மதிப்பு என்னன்னு தெரியும். அப்ப கண்ணுன்ற இந்த ஒரு நியாமத்துக்கே கண்டிப்பா நீங்க விசாரிக்கப்படுவீர்கள். இந்த கண்ணை வச்சு நம்ம என்ன பார்த்தோம், இந்த கண்ணை வச்சு நம்ம என்ன படிச்சோம், இந்த கண்ணை வச்சு நம்ம என்னென்ன பண்ணோம், அப்படின்றத ஒவ்வொரு அடியானுமே பதில் சொல்லாத வர அவனுடைய இடத்தை விட்டு அவன் நகரவே முடியாது. அந்த பொருளை பற்றியும் நாளைக்கு நரகத்துடைய அந்த உஷ்ணம், அந்த நரகத்துடைய அந்த அட்மாஸ்பியர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய உறுதியான, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த கண்களை வச்சே நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காண்பிக்கிறான். இன்னும் நீங்கள் வந்து விசாரிக்கப்படுவீர்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துகளை வச்சு நீங்கள் என்ன செஞ்சீங்க, உங்களுக்கு கொடுத்த பொருளுன்றதும் ஒரு நியாமத்து தான், செல்வமும் ஒரு நியாமத்து தான், உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கு ஒரு நியாமத்து, அமானத்து எல்லாமே இதை வச்சு நீங்கள் என்னென்ன இந்த உலகத்தில் செஞ்சீங்க அப்படின்றத கேள்வி கணக்கு உங்களுக்கு கேட்கப்படாமல் உங்களுடைய முடிவு வந்து உங்களுக்கு கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த சூறால சொல்லி காண்பிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் சூறாக்குள்ளே போவோம். முதல் வசனம் அல்ஹாக்கும். அல்ஹாக்கும் அப்படின்னா உங்களை திருப்பி விட்டது. கும்னா உங்களை, அல்ஹா அப்படின்னா திருப்பி விட்டது, உங்களை திருப்பி விட்டது. அதாவது அல்லாஹ்வின் நினைவை விட்டும் உங்களை திருப்பி விட்டது. Diverts you.
தகாசுர் அப்படின்னாலே பரஸ்பரம் போட்டி போட்டுக்கொள்வதுன்னு அர்த்தம். இந்த காம்படிஷன் டு இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகமாக யார் பணம் சம்பாதிப்பது, செல்வத்தை யார் அதிகமாக சம்பாதிப்பது, ஒருவருக்கு ஒருவரோட ஒருவர் அதிகமாக யார் சம்பாரிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி குறிக்கிறது தான் இந்த இந்த வேர்டுடைய மீனிங். அல்ஹாக்கும் முத்தகாசுர், ஒருவருக்கு ஒருவர் அதிகமாக தேடிக்கொள்வது, அல்லாஹ்வின் நினைவு கூர்வதை விட்டும் உங்களை திருப்பிவிட்டது. The competition for more gains diverts you from Allah.
ஹத்தா அன்டில் எதுவரை, ஜுர்தும் நீங்கள் சந்திக்கிறீர்கள், you visit. மகாபிர் கபர்ல இருந்து வந்ததுதான் இந்த மகாபிர். கபர் அப்படின்னாலே மண்ணறைகள், த கிரேவ்ஸ். ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர் நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை, until you visit the graves. கல்லா அவ்வாறல்ல, நே சௌஃப விரைவில், சூன் தஅலமூன் நீங்கள் அறிவீர்கள், you will know. கல்லா சௌஃப தஅலமூன் அவ்வாறல்ல நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள். Nay soon you will know. நான்காவது வசனம் சும்ம பின்னர், தென் கல்லா அவ்வாறல்ல, நே சௌஃப விரைவில், சூன் தஅலமூன் அல அலிமலிருந்து வந்ததுதான் இந்த தஅலமூன், நீங்கள் அறிவீர்கள், you will know. சும்ம கல்லா சௌஃப தஅலமூன் பின்னரும் அவ்வாறல்ல விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். Then nay soon you will know. ஐந்தாவது வசனம் கல்லா அவ்வாறல்ல, நே லவ் அப்படின்னாலே ஆனால், இஃப் அப்படின்னு அர்த்தம் வரும். தஅலமூன நீங்கள் அறிவீர்கள், you will know. இல்ம் அப்படின்னாலே அறிவு, வித் அ நாலேஜ். யகீன் உறுதியான, சர்டைன்டி.
கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அவ்வாறல்ல, உறுதியான அறிவை கொண்டு நீங்கள் அறிந்து கொண்டீர்களானால். Nay, if you only knew with the knowledge of certainty. ஆறாவது வசனம். லத்தர உன்ன, லனாலே ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், திட்டமாக திண்ணமாக அப்படின்ற வரும். தரவ் அப்படின்னாலே காண், பார்ப்பது, காண்றது அப்படின்னு ரெண்டு மீனிங் வரும். பார்க்கறதும் காண்றதும் ஒன்று தான். தமிழில் தமிழில் வேர்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். லத்தர உன்ன அப்படின்னா திண்ணமாக நீங்கள் காணுவீர்கள். Surely you will see. ஜஹீம் சுடர்விட்டு எரியும், த ஹெல்ஃபயர். லத்தர உன்னல் ஜஹீம், நீங்கள் சுடர்விட்டு எரியும் நரகத்தை திண்ணமாக காணுவீர்கள். Surely you will see the hellfire. ஏழாவது வசனம். சும்ம பின்னர், தென் லத்தர உன்னஹா, லனா திட்டமாக, தர உன்னஹா அதாவது தஷ்தீர் பெற்ற இந்த நூன் வந்தனால கொஞ்சம் அழுத்தமா கண்டிப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி, அதை திண்ணமாக நீங்கள் பார்ப்பீர்கள். Surely they will see it. ஐனல் யகீன், ஐன்னாலே கண்ணு, யகீன்னா உறுதியான, உறுதியான கண்களால், with the eye of certainty. சும்ம லத்தர உன்னஹ ஐனல் யகீன், பிறகு உறுதியான கண்களால் அதனை திண்ணமாக நீங்கள் காண்பீர்கள். Then surely you will see it with the eye of certainty. எட்டாவது வசனம். சும்ம பின்னர், தென் ல துஸ்அலுன்ன திண்ணமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். சஅல இருந்து வந்ததுதான் இந்த துஸ்அலுன்ன. சஅலனா கேட்கறது, துஸ்அலுன்னன்னு சேர்த்து சொல்லும்போது நீங்கள் திண்ணமாக விசாரிக்கப்படுவீர்கள். Surely you will be asked.
யௌம இதின் அந்த நாளில், the day, an அப்படின்னா பற்றி, அபவுட், அனின் அப்படின்னு சேர்த்து வரும். அனின் நயீம் அப்படின்னாலே த பிளஷர்ஸ், அதாவது பாக்கியங்கள், உலகில் கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் அப்படின்னு வரும். நயீம்னாலே பாக்கியங்கள், அருட்கொடை அப்படின்ற மீனிங் வரும்.
சும்ம லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம், பிறகு அந்த நாளில் உலகில் கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். Then that day surely you will be asked about the pleasures. இன்ஷா அல்லாஹ் இதை வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் வச்சு இன்ஷா அல்லாஹ் அரபிலையும் தமிழும் நம்மளுடைய தொழுகையில ஞாபகத்தோடு உள்ள அச்சத்தோட தொழுகக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.